வணக்கம். கலாம் ஆண்டு 5 மாதம் 12 நாள் 15 திங்கட்கிழமை செப்டம்பர் 29 2025. இன்றைய நம்பிக்கைசெய்திகள்.
எரசக்க நாயக்கனூரை அடுத்து கூகலூரில் கிராம வளர்ச்சி குழு. ஈரோடு மாவட்டம் கூகலூர் பேரூராட்சியில் கிராம வளர்ச்சி குழு உருவாகி வாரந்தோறும் சந்தித்து கிராம மக்களை ஒன்றிணைக்கவும் கிராம வளர்ச்சிக்காகவும் கலந்து ஆலோசித்து வருகிறார்கள். இந்த வார கூடுதலில் கிராம வளர்ச்சி குழுவில் யாரையெல்லாம் இணைக்க முடியும் என்று பட்டியல் தயாரிக்கப்பட்டது. கழிப்பறை வசதி இல்லாத வீடுகள் பற்றியும் ஆலோசிக்கப்பட்டது. காந்தி வீதி மற்றும் காந்தி கல்வி நிலையம் அருகில் தனியாரிடத்தில் 15 சென்டில் மரக்கன்றுகள் வைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. மாற்றுத்திறனாளிகளின் பெயர் விவரங்கள் சேகரிக்க பேசப்பட்டது. தூய்மை பணியாளர்களுக்கான ஒருநாள் சந்திப்பிற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. இந்திய அரசியலமைப்பு முகப்புரை குறித்து பள்ளி மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது என்று கூகலூர் கிராம வளர்ச்சி குழுவின் பொறுப்பாளர் தீபிகா தெரிவித்தார். இந்த சந்திப்பில் திவ்யா கலந்து கொண்டு வழிநடத்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
தஞ்சை மாவட்ட பாரம்பரிய விவசாயிகள் ஒருங்கிணைப்பு மாநில பொறுப்பாளர் நாட்ராயன் கலந்து கொண்டார். செப்டம்பர் 28 அன்று நல்லோர் வட்டம் தஞ்சை மாவட்ட பொறுப்பாளர் சிவசண்முகம் அவர்கள் மாவட்டத்தில் உள்ள பாரம்பரிய விவசாயிகளை ஒருங்கிணைத்து வாண்டையார் இருப்பு கிராமத்தில் ஒரு சந்திப்பிற்கு ஏற்பாடு செய்திருந்தார். இதில் சுமார் 40 பேர் கலந்து கொண்டனர். பாரம்பரிய விவசாயத்துறை மாநில பொறுப்பாளர் நாட்ராயன் அவர்கள் கலந்து கொண்டு மாற்று பணப்பயிர் சாகுபடி நுட்பங்களையும் இயற்கை இடுபொருள் தயாரிப்பு மற்றும் பயன்படுத்தும் முறைகளையும் எடுத்துரைத்தார். கேள்வி பதில் மூலம் மேலும் விளக்கங்களை பெற்றனர். இயற்கை விவசாயி தாமரை கண்ணன் அவர்கள் கலந்து கொண்டு தமது அனுபவத்தை பகிர்ந்து கொண்டார். நல்லூர் வட்டத்தின் 100 துறைகள் பற்றியும் கிராம வளர்ச்சி குழு அமைப்பதன் அவசியத்தையும் அவர்களுக்கு கூறப்பட்டது. தங்கள் கிராமத்தில் கிராம வளர்ச்சி குழு அமைக்க 10 பேர் உறுதி அளித்தனர். 5 மணிக்கு ஆரம்பித்த கூட்டம் இரவு 8 மணி வரை சுவாரஸ்யமாக நீடித்து முடிவடைந்தது. நிகழ்ச்சி முடிந்தும் கூட 10க்கும் மேற்பட்ட விவசாயிகள் தொடர்ந்து நம்மிடம் உரையாடியது நிகழ்ச்சியின் தாக்கத்தை நமக்கு உணர்த்தியது என்று தஞ்சை மாவட்ட பொறுப்பாளர் சிவசண்முகம் தெரிவித்தார். மன்னன் உமாசங்கர் மற்றும் புருஷோத்தம்மன் ஆகியோரும் இதில் கலந்து கொண்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. நம்பிக்கை செய்திகளுக்காக சத்தியமங்கலத்தில் இருந்து டால்பிலிசாரி.
செப்டம்பர் 28 ஞாயிற்றுக்கிழமை புதுக்கோட்டையில் அனைத்து சமூக செயல்பாட்டாளர்களுடன் இணைந்து செயல்பட்டு வரும் பேராசிரியர் விஸ்வநாதன் அவர்களின் அழைப்பின் பேரில் புதுக்கோட்டை அறிவியல் மன்ற அரங்கத்தில் சுமார் 40 நபர்கள் ஒன்று கூடினர். அனைவரது அறிமுகத்துக்கும் பின் பேராசிரியர் நல்லூர் வட்டத்தை அறிமுகம் செய்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து நல்லூர் வட்டம் திரு பாலு நல்லூர் வட்டத்தின் லட்சிய சமுதாய கட்டமைப்பை விளக்கினார்.
இரண்டாவது பார்க்கும்போது இங்கே வந்திருக்கிறவர்கள் பெரும்பாலான ஆசிரியர்களாக இருப்பீங்க.
ஆசிரியர்கள் இவ்வளவு பேர் சேர்ந்திருக்கிறது, அது ஒரு மிகுந்த மகிழ்ச்சி எனக்கு கொடுக்குது. மூன்றாவதாக பார்க்கும் பொழுது இங்க வந்திருக்க அவ்வளவு பேருமே சமூகத்துக்காக தன்னுடைய கான்ட்ரிபியூஷன், வாழ்வதற்கு அர்த்தம் வேண்டும், வாழ்ந்ததற்கு அடையாளம் வேண்டும் அப்படின்னு ஒரு வாசகம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு கார்ல பின்னாடி போட்டு படிச்சுட்டே போயிருந்தேன். அதே மாதிரி இன்னைக்கு இந்த வாழறதுக்கு ஒரு அர்த்தத்தோட வாழக்கூடிய மனிதர்கள், அப்படிப்பட்ட மனிதர்களை மாமனிதர்களா இருக்கக்கூடியவங்களாம் இங்க வந்திருக்கோம். நீங்கெல்லாம் ரொம்ப பெருமிதத்தோட நாங்க இந்த ஊர்ல மக்களுக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லும் பொழுது வந்திருந்த ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு விஷயத்துல இந்த சமூகத்துக்காக உங்களை அர்ப்பணிச்சிட்டு இருந்திருக்கீங்க.
வந்திருந்த அனைவரும் இதன் அவசியத்தை உணர்ந்து பேராசிரியர் விஸ்வநாதன் அவர்களின் வழிகாட்டுதலில் ஒருங்கிணைந்து செயல்பட தயாராக உள்ளதாக தெரிவித்தனர். மாணவர் கள பொறுப்பாளர் திரு கௌதம் மாணிக்க மாணவர் செயல்பாடுகள் பற்றி விளக்கினார். சிவகங்கை மண்டல பொறுப்பாளர் பாரதி இதில் கலந்து கொண்டார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
பானாம்பட்டு மாணவர்கள் காலாண்டு விடுமுறையில் சமூக பொறுப்பை நிறைவேற்ற மரக்கன்றுகள் நடுகிறார்கள். விழுப்புரம் மாவட்டம் பானாம்பட்டு கிராம ஓடி விளையாடும் மாணவர்கள் கணேஷ், கிஷோர், சூர்யா, முகேஷ், செல்வ கணேஷ், பரதன், விஸ்வா ஆகியோரை விழுப்புரம் மாவட்டம் பசுமை தேசம் பொறுப்பாளர் சசிராஜன் அவர்கள் வழிநடத்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது. ராசிபுரத்தில் ஆசிரியர்களுக்கு நல்லோர் வட்டம் அறிமுகம். ராசிபுரம் ரோட்டரி கிளப் மடிப்பு நுண்ணோக்கியை ஒரு அறிவியல் இயக்கமாக கொண்டு ஆசிரியர்களுக்கு உலக சான்றிதழ் வழங்கியது. அதில் இன்னர்வீல் அமைப்பின் தலைவியும் நல்லோர் வட்டத்தின் நாமக்கல் மாவட்ட பொறுப்பாளருமான வழக்கறிஞர் சிவலீலா ஜோதி நல்லோர் வட்டத்தின் லட்சிய சமுதாய கட்டமைப்பு பற்றி அறிமுகம் செய்து வைத்தார். அங்கு வந்திருந்த 8ஆம் வகுப்பு மாணவி சந்தோஷி ஆரோ ஆஃப் தாட்ஸ் என்ற புத்தகத்தை எழுதி வெளியிட்டுள்ளார். அம்மாணவிக்கு மாணிக்க மாணவர் பற்றி விளக்கப்பட்டதாக சிவலீலா ஜோதி தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சத்தியமங்கலத்தில் இருந்து டால்பிலிசாரி.
காணொளி தொகுப்பு தனசேகரன் மற்றும் பாலமுரளி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைசெய்திகள் நிறைவடைந்தன.